Hi hello welcome back to our channel A P M family. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஊருக்கு போகிறோம். அக்கா ஃபேமிலி, தங்கச்சி ஃபேமிலி, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஊருக்கு போகிறோம். அதுதான் பிளான். ஆன் the வேல இருக்காங்க எல்லாருமே. அப்படியே வந்து நாமளும் அவங்க கூட ஜாயின் பண்ணி ஊருக்கு போகிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஊருக்கு போகிறதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஆன் the வேல நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து ஊருக்கு போ நானும் சேர்ந்து போ போக போகிறேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இட்லியும் சப்பாத்தியும் ரெடி பண்ணுறேன். இட்லிக்கு வந்து வதக்கி அரைக்கிற சட்னி, சின்ன வெங்காயத்தில் சட்னியும், சப்பாத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா குருமாவும் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த ரெண்டில் பார்த்திங்கன்னா குருமா வந்து சூப்பராக இருக்குன்னு எல்லோரும் சாப்பிட்டாங்க. ஏன்னா டக்கு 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 டக்குன்னு அதிரடியாக வைக்கும் போது அந்த டேஸ்ட்டு வந்து சூப்பராக அமைஞ்சிருச்சு. கார சட்னி செகண்ட் பிளேஸ் போயிடுச்சு, அந்த மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா குருமா வந்து ஃபஸ்ட்டு ரவுண்டுக்கே காலி ஆயிடுச்சு. அந்தளவுக்கு கொஞ்சமாகவும் பண்ணேன். ஏன்னா நம்ம ஊருக்கு போகிறதுனால வேஸ்ட் ஆகிடும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக தான் பண்ணேன். கார சட்னின்னு ரெண்டு சைடிஷ், ரெண்டுமே ரெண்டுக்குமே நம்ம வந்து சைடிஷ்ஷாக சாப்பிட முடியும். அந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் வந்து பண்ணினேன். சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது கையில் படாமல், கையிலையும் ஒட்டாமல் பாத்திரத்துலேயும் ஒட்டாமல் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்ம பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சிக்கு மாவு வந்து பெரட்டியிருக்கோம், சாரி உருட்டி பிணைஞ்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து நம்ம உருண்டைகளாக உருட்டும் போதும் கையில் ஒட்டாது. உருண்டையாக நம்ம பிக்கும் போது பார்த்திங்கன்னா சில நேரத்தில் ஒழுங்காக பிணையலைன்னா கையிலலாம் ஒட்டிக்கிட்டு பிசு பிசுன்னு பிடிச்சிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு வந்து நல்லா பிக்கும் போது கரெக்டாக பிஞ்சு உருண்டையை உருட்ட முடியும் நமக்கு. சப்பாத்தி பார்த்திங்கன்னா எல்லாமே ஹாட் பாக்ஸில் போட்டு ரெடி பண்ணி வச்சிடணும். ஏன்னா வந்ததுமே சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பணும். ஏன்னா லன்ச் வந்து அங்கே அம்மா வீட்டில் ரெடி பண்ணுறணும். நாங்கள் நம்ம போய் தான் வந்து ரெடி பண்ணணும். ஏன்னா சிக்கன் மட்டன் அந்த மாதிரி நிறைய டிஷ்ஷுங்க இருக்கிறதுனால நம்ம போயிட்டு ரெடி பண்ணணும். ஸோ நம்ம சீக்கிரமாக அங்கே இருக்க மாதிரி போகணும் அப்படிங்கிறதுனால மார்னிங் வந்து நான் ரெடி பண்ணி எல்லாமே ஹாட் பாக்ஸில் வச்சுட்டேன். வந்ததுமே எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிடணும், உடனே கிளம்பிடணும். அதுக்கேற்ற மாதிரி கடகடன்னு ஒர்க்கை பண்ணிகிட்ருக்கேன். இட்லியும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஈடு ஊற்றி ஹாட் பாக்ஸில் வச்சாச்சு. இன்னொரு ஈடு வந்து அடுப்பில் வந்து ஊற்றி வச்சாச்சு. சட்னி வந்து வதக்கி அரை நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு அதுக்கு ஒரு சின்ன ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துருக்கேன். இந்த பாப்பா யாருன்னு பார்த்தீங்கன்னா இவ தான் வந்து பூனே போயிட்டு கோல்டு மெடல் பண்ணிட்டு வந்திருக்கா. அவளுக்காக தான் அந்த டால் வாங்கினேன். இவ்வளோ பெரிய பிள்ளைக்கு அந்த குட்டி பொ பாப்பாங்க பொம்மையா அப்படின்னு நினைக்காதீங்க. அவகிட்ட நிறைய வெரைட்டி ஆஃப் பாபி டால்ஸ் இருக்குது. அவ்வளோ டாலையுமே வந்து அவள் collective of collection of Barbie dolls அப்படின்னு வச்சு ஒரு டூர் போடலாம், அந்தளவுக்கு பாபி டால்ஸ் வச்சுருக்கா. எல்லா டைப் ஆஃப் பாபி டாலும் அவகிட்ட இருக்கணுங்கிற மாதிரி எல்லாருமே வந்து டால்ஸ் தான் வாங்கி கொடுத்து கொடுப்போம் எப்போவுமே. அதை அது மாதிரி இந்த டால் வந்து இந்த டைம் நான் வாங்கியிருக்கேன். அதை வச்சு அவளை தவிர மற்றவங்க எல்லோரும் ரவுண்டு கட்டி விளையாண்டுட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம்.
பயங்கர ஜாலியாக போச்சு அந்த ஒரு டே. ஓகே, இப்போ வந்து நம்ம கிளம்பிட்டு ஊருக்கு போகணும். ஆன் the வேலை பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க வந்து எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த ஷாப்புக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஓப்பன் பண்ணுறோன்னு நமக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க இல்லையா, எல்லாருக்கும் சொல்லி பண்ணலை அப்படிங்கிற ஒரு இருக்கக்கூடாதுங்கிறதுனால சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எங்களுக்கும் சொல்லியிருந்தாங்க. பட் அப்போதைக்கு நம்ம வந்து போக முடியல. பங்குனி உத்திரம் டைமிங்கில் வந்து ஷாப் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதனால் இப்போ வந்து ஆன் the வேல அவங்க ஷாப்புக்கும் ஒரு விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஊருக்கு போக போகிறோம். சாதாரணமாகவே அம்மா வீடு அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப ஜாலி. இதுலேயும் அக்கா தங்கச்சிங்களாக பிறந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பாருங்கள். இப்போது ரொம்ப ஹாப்பியாக அப்படி ஒரு சந்தோஷமாக இந்த ஒரு நாள், இந்த ரெண்டு நாள் ரொம்ப சந்தோஷமாக போணுச்சு. இந்த ஷாப்புக்கு வந்துட்டோம். நாங்கள் வரோங்கிறத இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. திடீர் விசிட்டாக தான் நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் போனதுமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, எல்லாரையும் ஒரே நேரத்தில் பார்த்தது. எங்களை பார்த்ததும் பார்த்தீங்கன்னா அவரே வந்து மொஜிட்டோ குடிங்க, சூப்பராக இருக்கும், இந்த எனர்ஜி ட்ரிங்க் செம்மையாக இருக்கும், நீங்கள் குடித்து மட்டும் பாருங்கள், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா புதினா, லெமன் ஒரு சின்ன பீஸ், அப்புறம் வந்து புதினா, அதுக்கப்புறம் வந்து அது அதை போட்டுட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டு நல்லா வந்து ஒரு உலக்க மாதிரி வச்சு குத்தி அதை வந்து க ஃப்ளேவர் இது இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதுலேயே ஐஸ் ஐஸ் கட்டியை உடச்சி போட்டுட்டு அந்த ஃப்ளேவர் என்ன ஃப்ளேவரோ அந்த ஃப்ளேவர் வந்து அந்த லிக்விடு ஊற்றுனாங்க. இவங்க வந்து எல்லாமே வந்து ஹோம்மேடாக ரெடி பண்ணி தான் பண்ணுறாங்க. எதுவுமே வெளியில் வாங்கலை, ஹோம்மேடாக பண்ணுறாங்க. ஐஸ் கட்டி கூட பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் அவங்களே வச்சுருக்காங்க. ஏன்னா சில பேர் வந்து ஐஸ் கட்டி கூட கேஜி கணக்கில் வாங்குவோம் இல்லையா, அது மாதிரி இவங்க வந்து எல்லாமே வந்து ஹோம்மேடாக ஐஸ்கிரீம் வந்து எல்லா டைப் ஆஃப் ஐஸ்கிரீம்ஸும் வச்சுருக்காங்க. இதில் வந்து ப்ளூ கலரும் பிங்க் கலர் ரெண்டு ஃப்ளேவரில் வந்து எங்களுக்கு மொஜிட்டோ ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து பிங்க் கலர் தான் வந்து குடித்தேன். ஏன்னா ப்ளூ வந்து ஆல்ரெடி இதுக்கும் முன்னாடி வந்து டேஸ்ட் பண்ணியிருக்கேன். சரி, இந்த டைம் வந்து பிங்க் வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்தேன். எனக்கு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரே பிடிக்காது. ஆனால் இந்த மொஜிட்டோ வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் ஸ்ப்ரைட்டில் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே வந்து ஸ்ப்ரைட்டில் பண்ண மாட்டாங்க, நான் வந்து ஸ்ப்ரைட்டில் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இவங்க வந்து இதுக்காகவே வந்து நல்லா ஸ்டடீஸ்லாம் முடிச்சிருக்காங்க. இப்போ தான் தனியாக ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து லெமன் வச்சு டெக்கரேஷன்லாம் பண்ணாங்க. பரவாயில்ல, எங்களுக்கு அந்த டெக்கரேஷன்லாம் வேணான்னு சொன்னோன்னா ஒரு ரெண்டு டம்ளரில் மட்டும் அந்த டெக்கரேஷனுக்கு அந்த இது லெமன் வச்சுருக்காங்க பாருங்கள், க ரவுண்டாக கட் பண்ணி அந்த இதை வந்து ரெண்டு டம்ளருக்கு மட்டும் வச்சாங்க. எங்களுக்கு தானே வேண்டாம், வைக்க வேண்டாம், வேஸ்ட்டு பண்ணாதீங்க லெமனை அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லிட்டோம். அதனால் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த ட்ரிங்க்ஸை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்து கிளம்பி ஊருக்கு போகணும், அம்மா வீட்டுக்கு போகணும். அங்கே போனதுக்கப்புறம் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லாருமே யூடியூப் ஃபேமிலி, அதனால் எல்லாரோட மொபைல்லையுமே ரவுண்டு ரவுண்டு கட்டி வேறு வேறு ஆங்கிளில் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அந்த மொஜிட்டோ ட்ரிங்கை வரிசையாக அடுக்கி வச்சுட்டு. ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much. Bye bye all.